Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் ரெசிபியான அரிசியும் பருப்பும் சாதம். அவங்க பாரம்பரிய முறைப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. ஈஸியாக சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒன் பாட் ரெசிபிங்க. குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரைஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கேங்க. அதே டம்ளர்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாங்க. அரிசியையும் பருப்பையும் நல்லா ஒரு 2-3 டைம் கழுவிக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு 3 தக்காளி, ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு 3 to 4 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 10 to 12 பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாமே எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு ஜீரகத்தை 1 2 தட்டிட்டு எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. இது மாதிரி இடி உரல் இல்லைன்னா அம்மி இல்லைன்னா மிக்சி ஜார் இது எல்லாத்துலேயுமே அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையுமே தட்டிட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு தட்டிட்டு எடுத்துக்கணுங்க. இதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் தட்டிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் முழுசாக சேர்க்குறத விட இது மாதிரி தட்டிட்டு சேர்க்கக்குள்ளே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் வேணால் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கக்குள்ளே பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. குக்கர் சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு 3 to 4 teaspoon அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கடலெண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பு எல்லாமே நல்லா சிவந்து வறுபடட்டுங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பருப்பு நிறம் மாறினதுக்கப்புறம் ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு சின்ன வெங்காயம் இரண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ்க்கு நீங்கள் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து செய்யக்குள்ள டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டுங்க.
இது கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த 3 தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா கொலைய வேகிற வரைக்கும் மூடிட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இடித்து வச்சுருக்க ஜீரகம் மிளகு பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருந்தாங்க. இதுக்கு 3 மடங்கு தண்ணி சேர்க்கணும். 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு நல்லா கொதிக்க வைங்க. அரிசி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரைஸும் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிராக இருக்கும். இப்போ குக்கர் மூடிட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் கம்மியாக ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அரிசி எவ்வளோ உதிரி உதிராக சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள் சாதம். சீக்கிரமாக செஞ்சிடலாங்க அந்த ரைஸு. வீட்டில் லஞ்சுக்கு உங்களுக்கு காய் எதுவும் இல்லாட்டினா கூட வெறும் இந்த ரைஸ் மட்டும் செஞ்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஆக்சுவலாக ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸாவது இந்த ரைஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நல்லா ஒரு டேஸ்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ரைஸை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த ரைஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இந்த உருளைக்கிழங்கு வறுவலும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. Thanks for வாட்சிங்.